மேசராசி நேயர்கள் எண்ணம், செயல், தூய்மை, வலிமை, திறமை, நேர்மை எல்லாமே தங்கள் எண்ணத்தை கொண்டே செயல்படும். செயல்படுவது மட்டுமல்ல, தீர்மானிக்கப்படுவதும் நீங்க தாங்க. தீர்மானிக்கப்படுவதும் மேசராசி நேயர்கள் தான். அப்ப மேசராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ரத்தினால் எந்த அளவுக்கு நன்மை தீமை? முதல்ல நன்மை, அப்புறம் தீமை, அப்புறம் சாங்கியம். அப்ப தீமைக்கு நம்ம சாங்கியம் சொல்லும்போது அதுக்கு உங்களுக்கு ரிலேட்டிவா வந்துடும். அப்ப செவ்வாய், அப்ப மீ அதாவது மேசராசினருக்கு காலபுருஷனுக்கு முதல் ராசி நமக்கு எல்லாம் தெரியும். எதை எடுத்தாலும் திறமையாக செய்ய வேண்டும், எதை செஞ்சாலும் மிக நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற திடமான நம்பிக்கை, ஊக்கம், ஆக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க நீங்க. உங்க ராசியில அஸ்வதி பரணி, அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திர அதிபதி இருக்கிறீங்க. அப்ப அஸ்வினி நட்சத்திரம் கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உள்ளவங்க கேது திசையில பிறந்திருப்பீங்க. அப்ப கேது திசையில இரண்டு வருஷம், சுக்கிரன் இருபது வருஷம், அதுக்கடுத்தது சூரியன் சந்திரன். அப்ப கேது சுக்கிரன் சூரியன் சந்திரனாக இருக்கும் பொழுது மேச ராசிக்கு நிச்சயமாக நீங்க கார்த்திகை நட்சத்திரம் சூரிய திசையில பிறந்திருந்தால், அஸ்வினி பரணி கார்த்திகை சூரிய திசையில பிறந்திருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா சனீஸ்வர வக்ரம் என்பது எல்லாத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஒரு எதிரடையான செயலை புரியக்கூடியது. அப்போ எதிரடையான செயல் இருக்கும்போது நமக்கு அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, அந்த பகை பெற்ற வீட்டில் வக்ரம் அடையும் போது நிச்சயமாக ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய காலங்கள் உண்டு. அந்த நன்மையை கொடுக்கும் பொழுது எந்த உங்களுடைய தசாபத்தி நடக்குது, தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்கணம், ராசி, லக்ன அதிபதி, ராசி மேசராசி, லக்கணம், லக்கண அதிபதி, திரிகோணாதிபதியா, கேந்திராதிபதியா, ஆட்சியா, உச்சமா, நீச்சமா, திக்பலம் பெற்றிருக்காரா, சாரபலம் பெற்றிருக்காரா, இது எல்லாம் கணக்கீடு செய்து உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு எங்கிட்ட கேளுங்க. நீங்களே உங்களை ஜோசியரே ஆக்கி விட்டுருவோம், கவலையே பட வேண்டாம். அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன, உங்களுக்கு எந்த தசா புத்தி நடக்குது, அப்போ உங்களுக்கு இந்த சனீஸ்வரர் எதை செய்வார்? கண்டிப்பாக நல்லதை செய்வார். அப்ப நல்லதை செய்யக்கூடிய இந்த வக்கரத்துல மேசராசிக்கு எந்தெந்த சம்பந்தப்பட்ட தொழிலை நல்லதை செய்வார். அப்ப மேசராசிக்குரிய தொழில் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் நிறைய பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. தெரிந்த தொழிலை விட்டவனும் தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்று சொல்லியிருக்கிறேன். தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால உங் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தெரிந்த தொழிலை, அதாவது தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான்னா உங்க ராசிக்கு என்ன தொழில், அதுதான் பொருள். தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டனா சம்பந்தம் இல்லாத தொழிலை போய் செஞ்சீங்கன்னா நீங்க கெட்டு போயிருவீங்க. கெட்டு போயிருவீங்கன்னு அர்த்தம், வறுமைக்கு போயிடும், கீழே வறுமை கோட்டுக்கு கீழே போயிடும். ஆக கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு பொறியியல் துறை, பொறியியல் வல்லுநர், நர்ஸு சம்பந்தப்பட்டது, கண்டிப்பாக என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழில்கள், S P, police department, real estate, real estate சம்பந்தப்பட்டது, அனைத்து எலக்ட்ரிக்கல் தொழில், அனைத்து நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அனைத்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், எவ்வளவு வணக்கத்துக்குரிய நம்ம துப்புரவு தொழிலாளர்களுக்குரிய தொழில், நர்ஸு அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே, மருத்துவம் சார்ந்த டிபார்ட்மெண்ட் எல்லா தொழிலும், இந்த மாதிரி தொழிலில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில், அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசியல் ஆதாயம், அரசியல் டைரக்டாகவும் போகலாம், அரசியல் சம்மந்தப்பட்டதாகவும் போகலாம், அரசியல் சம்பந்தப்பட்டது போலும் அரசியல் ஆதாயக்குரியப்பட்டதாக போகலாம். அப்படிப்பட்ட தொழில் அது சம்பந்தப்பட்டது போகணும். அப்படிப்பட்ட தொழிலை செய்யும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த சனீஸ்வருடைய வக்கரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. கொடுத்து ஆகணும் உங்களுக்கு. ஏன்னா எதிரடை அவருடைய ரியல் இயல்பு நிலைக்கு மாறாக செய்யணும்னா உங்களுக்கு தான் செய்யணும். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துட்டீங்க. அப்போ நன்மைக்கு நன்மையான உங்களுக்கு என்னென்ன தொழில் இருக்குதோ அந்த தொழிலெலாம் என்ன செய்யணும், விழிப்பு உணர்வோட உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு செய்தமானால், ஏன்னா உங்களுக்கு அடுத்து ஏழரை சனி வருது, அடுத்து விரைய சனி வருது, மேசராசிக்கு விரைய சனி வருது, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வருது. அதனால ரொம்ப கவனமாக எவ்வளவு சீக்கிரம் நீங்க டெவலப் பண்ண ஆகணும், எவ்வளவு சீக்கிரம் நீங்க முன்னேற்றத்துக்கு வரணும், எவ்வளவு சீக்கிரம் மிகப்பெரிய ஆட்களில் ஒரு ஆள் ஒரு நபராக வரணும் என்றால் இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உரிய தொழிலை செய்து கொண்டால் நிச்சயமாக கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய, ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய, லாபாதிபதியாக இருக்கக்கூடிய, ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் அனுகிரகமும் அனுகூலமும் உங்களுக்கு கொடுப்பார்.
சரி, இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம வந்துட்டோம், வக்ரத்துல நன்மைக்கு வந்துட்டோம். தீமை அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் தீமை. என்ன தீமை? நிச்சயமாக சனியும் செவ்வாயும் ஒத்து வராது என்னைக்குமே. சனீஸ்வரனும் செவ்வாயும் ஒத்து வர மாட்டாங்க. அப்போ அந்த வக்ரகாலம் நூத்தி நாற்பது நாளைக்கு மட்டும்தான் சாமி நீங்க இப்படி சொல்றீங்க, அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கலாம் இல்லைங்களா? அந்த நார அந்த நாட்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி ஏற்கனவே வக்கரம் பெற்று மூணாம் பார்வையா உங்களை பார்க்கிறார். ஏற்கனவே உங்க ராசிநாதன் அங்கே இருக்கிறார், வக்கரம் பெற்று இருக்கிறார். அப்ப சனி செவ்வாயை பார்க்கும் பொழுது சில தேக்கங்கள், சில தடைகள், சில பிரச்சனைகள் அரசியலால் வரலாம், குடும்பத்துல வரலாம், சகோதரரால் வரலாம், நில நிலத்துல வரலாம், சொத்துல வரலாம், ப்ராப்பர்ட்டில வரலாம். பார்த்தீங்களா? அப்ப இப்படிலாம் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருத்தல் அவசியம். ஏன்னா இரண்டு கிரகமும் வெவ்வேறுபட்ட குணங்களை கொண்டது. இரண்டு கிரகமும் வெவ்வேறுபட்ட குணங்களும் அதனுடைய வேகத்தையும் தன்மையும் கொண்டது. ஏன்னா இது இது இதுக்கு ஆப்போசிட் ஆகுது. செவ்வாய்க்கு ஆப்போசிட் சனி. அப்படியே முயல் ஆமை, முயல் ஆமைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்ப நிச்சயமாக வெவ்வேறுபட்ட குணங்களை கொண்டது. அப்ப மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பதினஞ்சு பத்துல இருந்து குரு வக்கரமாகிறார். அப்ப உங்க ராசிக்கு ரெண்டுல குரு வக்கரமாகிறார் பாத்தீங்களா. அடுத்து குரு வக்கரத்திலையும் நீங்க கொஞ்சம் குரு வக்கரம் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேசராசி நேயர்களுக்கு குரு வக்கரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனாலதான் உங்களுக்கு நெகட்டிவ் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த மாதிரி சொல்லும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரக்காரங்க, இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு உரிய அஸ்வினி நட்சத்திரம் கண்டிப்பாக திருநள்ளாறு ஒரு முறை போங்க. அஸ்வினி நட்சத்திரம் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அடுத்து வழிபாடு மூணாவது விநாயகர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஒரு காரியம் வெற்றி அடைவதற்கு, ஒரு காரியம் சித்தி அடைவதற்கு, ஒரு காரியம் தடையில்லாமல் நீடிப்பதற்கு, ஒரு காரியம் எப்பொழுதும் வளர்ச்சியை கொடுப்பதற்கு, ஒரு காரியம் சித்தியை பெறுவதற்கு விநாயகருடைய காரிய சித்தி மாலை மிக மிக முக்கியமான காசிப முனிவர் அருளியது. குமரக்கோட்டத்தில் வச்சு அருளியது ஒரு காலத்துல. விநாயகருடைய காரிய சித்தி மாலை மிக முக்கியமாக படிச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் அந்த நட்சத்திரம் என்றாவது படிச்சுக்கோங்க. அந்த அசுபதி நட்சத்திரம் விநாயகர் பெருமான் முன்னாடி படிச்சுக்கலாம். வீட்டில் படிக்கலாம், வீட்டில் படிச்சுக்கலாம், வீட்டில் படிச்சுக்கோங்க. அடுத்து பரணி நட்சத்திரம், ஏதாவது வாழ்க்கையில ஒரு முறை திருவலங்காடு திருவலங்காடு சென்று வாருங்கள். அசு பரணி நட்சத்திரக்காரர்கள் திருவலங்காடு சென்று வாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும், உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் பரணி நட்சத்திரக்காரங்க. ஏன்னா சுக்கிர திசை நிச்சயமாக லக்னத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. மேசராசிக்கு என்ன லக்னம்னு கண்டிப்பாக நன்றாக. கார்த்திகை சொல்ல வேண்டியதில் குன்றியும் இருக்குமெல்லாம் குமரனுக்கிடமாக குலையத்தோர் கொண்டாடுவார்கள், வழிபடுவார்கள், தரிசனம் செய்வார்கள். அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருப்பரங்குன்றம் அல்லது திரு கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அண்ணாமலை அப்படி இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக மென்மேலும் உங்களுடைய தசாபத்திக்கு ஏற்ப மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தரும், முன்னேற்றத்தை கொடுக்க வாழ்த்துக்கள்.